ஏன் கணக்கு இந்த தேவர் மாவன் ஏன் தேவதாஸ் மாதிரி தாடி வளர்த்துக்கிட்டு இருக்கான்?
தம்பி, பய பாக்குறதுக்கு தான் ஊமை, ஆனா பண்ற காரியமெல்லாம் ஊமை குசும்புத்தனம். இந்த கோர்ட்ல கொலை பண்ணிட்டு சுய நினைவு இல்லாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி தப்பிச்சுக்கிறாங்களே, அதே மாதிரி ஒரு பொண்ணை கெடுத்துட்டு சுய நினைவு இல்லாம கெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி தப்பிச்சுக்கிட்டான்.
ஆமா ஆமா, இவன் எங்க தப்பிச்சான்? அவன் இல்ல இவனை ஒதுக்கி வச்சுட்டா. டேய், marikozhundhu மத்தள மாதிரி எப்படி வாச்சாலும் சத்தம் வரும்.
தம்பி, சத்தம் எல்லாம் வந்துருச்சு, ஆனா அந்த சத்தத்துக்கு யார் காரணம் அப்படிங்கறதான் தெரியல.
என்ன கணக்கு சொல்ற?
குழந்தை சத்தத்தை தான் சொல்றேன். இப்போ அந்த சத்தத்துக்கு காரணம் இவன் தான் வச்சுக்க. marikozhundhu இந்நேரம் இவனை சேர்த்திருக்கணுமே.
பல பேர் வாச்ச மத்தளம் இல்ல, அதுல அந்த பலானவன் யாருங்கிறதுல அவளுக்கே குழப்பமா இருந்துக்கலாம்.
நாங்க தான் ராத்திரியானா தண்ணி அடிக்கிறதுக்கு இப்படி ஓரமா ஒதுங்குவோம். உனக்கு ஏன்பா தலையெழுத்து இப்படி நான் பூரா தெரிஞ்சுக்கிட்டு இருக்க? போப்பா, போய் நல்லா தூங்கு போ. துரை துரை, வாடா துரை, சொன்னா கேளு, துரை துரை வா துரை, விட்ட கடையை துறவோம் வா.
மகனே, உன்னை பார்க்க பார்க்க எனக்கு வயிறு எரியுதுடா. நம்ம குடும்பத்துக்கே ஒரு சாபமோ என்னவோ. நான் தான் பொண்டாட்டியை வச்சு ஒழுங்கா குடும்பம் நடத்த முடியல, நீயுமா இப்படி?
இப்ப என்ன பண்ண சொல்றீங்க?
நீ ஒண்ணுமே பண்ண வேணாம். marikozhundhu பேசினது நடந்துகிட்டது எல்லாத்தையும் மறந்துட்டு உன்னையே சதா நினைச்சுக்கிட்டு உனக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கிற உமாவை கல்யாணம் பண்ணிக்க.
என்ன யாருமே புரிஞ்சுக்க மாட்டீங்களா?
புரியுதுடா, புரியுது. இதுக்கெல்லாம் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும், கவலைப்படாத. மகனே, உனக்கு ரொம்ப பிடிச்ச மல்லிகைப்பூ இந்தா.
இப்ப இதான் எனக்கு ரொம்ப தேவை. மல்லிகை பூ வேணாம், மண்ணு வேணாம்.
உமா, உமா, நான் சொல்றத கேளுமா.
நீங்க ஒண்ணும் சொல்ல வேணாம். இத்தனை நாள் நீங்க சொன்னதை கேட்டதுனாலதான் வெக்கத்தை விட்டு மாமா மாமா உங்க மாப்பி நடிச்சு சுத்திட்டு இருந்தேன்.
இப்ப என்ன பண்ண போற?
ஊருக்கு போறேன். என்ன மன்னிச்சிருங்க மாமா, இனிமேலும் வெக்கத்தை விட்டு என்னால இங்க இருக்க முடியாது. சின்ன வயசுல இருந்து நான் மாமா மேல உசிரியே வச்சிருந்தது உண்மைதான். அதனாலதான் இத்தனை நாள் அவர் அவமானப்படுத்தினதெல்லாம் தாங்கிட்டு இருந்தேன். இனிமே என்னால தாங்க முடியாது. நானும் ஒரு சராசரி பொண்ணுதான் மாமா. அவர் என்ன கட்டிக்கலங்கிறதுக்காக நான் ஒண்ணு செத்து போயிட மாட்டேன். நீங்களாச்சு உங்க மகனாச்சு, ஆளை விடுங்க சாமி.
உமா, பொறுத்துதான் பொறுத்த. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எனக்காக பொறுத்துக்க. விடியறதுக்குள்ள இந்த பிரச்சனைக்கு நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன்.
தேனே திரவியமே தென்பொதிகை சந்தனமே நீயும் அழ வேணுமா? வளர்ந்து நில்லு ஆலம் விழுதாட்டமா? ஆச அவசரத்தில் அச்சடிச்ச சித்திரமே தாயின் வரலாறுதான். எடுத்து சொன்னா பொங்கும் விழி நீருதான். ஏன் தப்புகளை நான் ஒப்புக்கிட்டேன், ஏன் தப்புகளை ஒப்புக்கிட்டேன், தண்டனையை ஏத்துக்கிட்டேன். தாயின் கதை கேட்டுத்தான் பிழைகளின்றி பாடு புது பாட்டுதான்.
வாங்க தேவரையா, வாங்க. என்ன விஷயம் சொல்லி அமைச்சிருந்தா நானே வந்திருப்பேனே.
ஒண்ணு இல்ல marikozhundhu, அன்னைக்கு ஏன் கல்யாணம் வேணான்னு சொன்ன?
அதான் அன்னைக்கே சொல்லிட்டு வந்துட்டேனுங்களே. மனசுக்கு பிடிக்காத உங்க மகன்கிட்ட மஞ்ச கயத்தை மட்டும் வாங்கிக்க பிடிக்கலன்னு. என்னைய விட அவரை சின்ன வயசுல இருந்து புருஷனா மனசால நினைச்சுக்கிட்டு இருக்கிற அந்த பொண்ணோடையாவது நிம்மதியா வாழட்டுமேனதே வேணாம்னு சொன்னேன்.
நீ சொல்றது எப்படி இருக்கு தெரியுமா? உண்ணாவிரதம் இருக்கிறேன்னு ஊரு பூரா சொல்லிட்டு ஒளிஞ்சிருந்து பால் பழம் சாப்பிடுற மாதிரி இருக்குது உன் கதை.
புரியலீங்களே,
கல்யாணமும் வேணாங்கிற, அவங்க வேற சந்தோஷமா வாழணும்னு சொல்ற. நீ இந்த ஊருக்குள்ளேயே இருந்தா அவங்க எப்படி சந்தோஷமா வாழ்வாங்க?
ஏன் நான் என்ன பண்றேன்?
நீ ஒண்ணுமே பண்ணல. இதே ஊர்ல இந்த குழந்தையோட நீ இருக்கிறத பாத்துக்கிட்டு அவன் எப்படி அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவான்?
அதுக்கு நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க.
நீ ஒண்ணுமே பண்ண வேணாம். அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும்னு மனசார நினைச்சினா இந்த ஊரை விட்டு போயிரு. அதுதான் உனக்கும் நல்லது.
என்ன போய் வெளியூருக்கு போடினா நான் எங்க போவேன்? எனக்கு யாரையா தெரியும்?
நாளைக்கு காலையில ஊர் கூடி ஆத்துல பொங்க வைக்கிற ஆத்து திருவிழா நடக்குது. அந்த பரபரப்புல நீ இருக்கிறியா இல்லையான்னு யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ராத்திரியோட ராத்திரியா நீ ரயில் ஏறி எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிட்டினா என் பிரச்சனையே தீந்துரும்.
வேணாயா, என்னால உங்களுக்கு இனிமே எந்த பிரச்சனையும் வராது. நீங்க சொன்ன மாதிரியே நான் இந்த ஊரை விட்டே போயிடுறேன்.
இதுதான் நல்ல பிள்ளைக்கு அடையாளம். என்ன இருந்தாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் தான். நான் வர marikozhundhu.
இவ்வளவு நேரம் அவர் பேசினதெல்லாம் நானும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இப்போவாது உன் மனசை கொஞ்சம் மாத்திக்கம்மா. அனாவசியமா என் மகனை ஒரு பொண்ணுக்கு துரோகம் பண்ண பாவத்துக்கு ஆளாக்காத marikozhundhu.
பாவம் செஞ்சது நான் தாம்மா, உங்க மகன் இல்ல.
இதை பாரு, நீ பாவம் பண்ணியோ இல்ல அவன் பண்ணானோ, நீங்க ரெண்டு பேரும் பண்ண தப்புக்கு இந்த சிசுவை ஏன் அனாதையாக்குறீங்க?
அது அதோட தலை விதி.
விதியாவது விளக்கு மாறாவது. இதுக்கெல்லாம் காரணமே உன் வரட்டு பிடிவாதம் தான்.
டீச்சர் அம்மா, நான் உங்களுக்கு என்ன பாவம் செஞ்சேன்? உங்க புருஷன் வந்து ஊரை விட்டு போயிருன்னு சொல்றாரு, நீங்க போகாதேங்கிறீங்க. ஏன் என்னை இப்படி வாழவும் விடாம சாகவும் விடாம சித்திரவதை செய்றீங்க?
என் வாரிச கையில வச்சுக்கிட்டு இருக்கிற உன்னை வாழ வைக்கணுங்கிறதுக்காகத்தாம்மா நான் உங்ககிட்டயும் அவங்ககிட்டயும் மாத்தி மாத்தி போராடிக்கிட்டு இருக்கேன். இடையில இந்த மனுஷன் வேற வந்து ஏடா கூடம் பண்ணிட்டு இருக்காரு.
அம்மா, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செஞ்சு இங்க இருந்து போயிருங்க.
marikozhundhu, நான் சொல்றதை கேளுமா. இப்போ ஒண்ணு குடிமொழிக்கு போயிடல. உன் கழுத்துல நான் அவனை தாலி கட்ட வைக்கிறேன். வா அம்மா என் கூட.
நீங்க நினைச்சா கட்டிக்கிட்டு வேண்டான்னு அவுத்து வைக்கிறதுக்கு தாலி என்ன அருணா கயிறுன்னு நினைச்சுக்கலாமா? இத பாருங்கம்மா, உங்க புருஷனுக்கு நான் இந்த ஊரை விட்டு போறதா வாக்கு கொடுத்துட்டேன். இனிமே நீங்க என்ன பேசியும் பிரயோசனம் இல்ல. தயவு செஞ்சு என் மனசு மாத்திரலாம்னு மட்டும் நினைக்காதீங்க. போயிட்டு வாங்கம்மா. உங்க நல்ல மனசுக்கு உங்க மருமகளா வாழ கொடுத்து வைக்காத பாவி நான் தேம்மா. சத்தியமா இது நடக்காது. தயவு செஞ்சு போயிருங்கம்மா.
முனுசாமி, ஏய் விடிஞ்சா ஆத்து திருவிழா, நீ பாட்டு படுத்து தூங்கிட்டு இருக்க.
ஐயா,
அங்க ஆத்துல தண்ணி இல்ல, பொங்க வைக்க தண்ணி எடுக்க எல்லாரும் அங்கதான் வருவாங்க. நீ போய் அந்த மடையை அடைச்சு விட்டு வா. என்ன சரி சரின்னு படுத்து தூங்காதடா.
சரிங்க போறங்க.
இப்படி நீ அமைதியா இருந்திருந்து இத்தனை நாள் என்ன அலக்கழிச்சது போதும்டா. இதுக்கப்புறமும் நீ அமைதியா இருந்தீன்னா அதுவும் அழிவுக்குத்தான் அறிகுறி.
அம்மா, நான் சொல்றதையும் கொஞ்சம் கேளுங்க. நான் பண்ணது தப்புன்னு தெரிஞ்சுதான் வெக்கப்பட்டுட்டு அவன் மூஞ்சில கூட முழிக்க முடியாம வேதனையோட அலைச்சிட்டு இருக்கம்மா. நான் போய் உட்காந்து எப்படிமா விழ முடியும்? திருப்பி அவன் வீரப்பு பேசுறா தற்கொலை படிக்கிறத தவிர வேற வழி இல்லைம்மா. எனக்கு ஒரு வழி இல்லை.
அப்படி எல்லாம் சொல்லாதப்பா. நீ அவன் முன்னாடி போய் நின்னா போதும், நிச்சயமா அவ உன்கிட்ட அப்படி பேச மாட்டா. ஆமாப்பா, நான் சொல்றதை நம்பியா.
என்னையா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? மடை அடங்கியா, சீக்கிரம் அடங்கியா.
ஏன் ஹெல்த், இத்தனை நாளா என்கிட்டே கை நீட்டி பணம் வாங்கிட்டு எட்டப்ப வேலை பாக்குறியா? நான் கம்பி எண்ணத்துல அப்படியே என்ன சந்தோஷம் உனக்கு?
சந்தோஷம் ஒண்ணும் இல்லையா? நான் கம்பி எண்ணாம இருக்கணும்னா உடனடியா தந்தி கொடுத்து போலீஸையும் எங்க அதிகாரிகளையும் வர சொல்லி ஆகணும். நாளை காலையில் நடக்க போற ஆத்து திருவிழாவுல ஆத்துல இருந்து யாரையும் தண்ணி எடுக்காம தடுத்தாகணும்.
ஹெல்த் சொல்றது கேளு. இந்த விஷயத்தை பேசாம விட்டான் ஏதோ அசம்பாவிதம் நடந்து போச்சுன்னு அப்படியே விட்டுருவாங்க. இந்த பாரு, இது வரைக்கும் உனக்கு எவ்வளவு காசு கொடுத்தனோ அதை விட பல மடங்கு கொடுக்குறேன். இந்த விஷயத்தை அப்படியே விட்டுரு.
உங்க பூச்சி மருந்து ஃபேக்டரியில இருந்து வர கழிவை எல்லாம் தண்ணி அடிச்சிட்டு போடுன்னு நினைச்சு ஆத்துல திறந்து விட்டுட்டீங்க. இப்படி ஒரு அயோக்கியத்தனம் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா உங்ககிட்ட நான் கை நீட்டி காசே வாங்கியிருக்க மாட்டேன். நாளைக்கு ஆத்து திருவிழா பொங்க வைக்கிறாங்க. ஆத்துல தண்ணி கம்மியா இருக்குன்னு சொல்லி மடையை அடைச்சிருக்காங்க. நீங்க திறந்து விட்ட கழிவெல்லாம் அதுல விஷமா கலந்துருக்கு. அதை குடிச்சிட்டு ஜனங்களாம் செத்து போறதுக்கு முன்னாடி நான் என்னோட கடமையை செஞ்சே ஆகணும்.
உன் வேலையை நீ செஞ்சுதான் ஆகணும்னா என் வேலையை நான் காமிச்சு தான் ஆகணும்.
வணக்கம்.
என்னண்ணே, எந்த வருஷம் இல்லாம இந்த வருஷம் கூட்டம் அதிகமா இருக்கு.
ஏயா, 4 கிராமமும் சேர்ந்துருக்குல்ல, கூட்டம் இருக்காதா? ஏயா, அந்த பையன் இன்னமும் வரலையா? என்னம்மா உட்காந்துக்கிட்டு மளமளன்னு எந்திரிச்சு போய் ஆத்துல தண்ணி எடுத்து அடுப்பை பத்த வைங்க, பொங்க வைக்க நேரமாவது இல்ல.
நம்ம பொம்பளைங்க சொன்னாதான் செய்வாங்க.
என்னையா அது?
சொல்லுங்க நாட்டப்பக்காரையா, யாரையும் ஆத்துல இருந்து தண்ணி எடுக்க வேணாம்னு சொல்லுங்க. நாட்டமக்காரையா, தயவு செஞ்சு யாரையும் தண்ணி எடுக்க விடாதீங்க.
என்னாச்சு உனக்கு?
எனக்கு ஒண்ணும் ஆகல, இங்க இருக்கிறவங்களுக்கு ஒண்ணும் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் சொல்றேன், யாரையும் தண்ணி குடிக்க விடாதீங்க.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
நம்ம ஊரு பூச்சி மருந்து ஃபேக்டரியில இருந்து கழிவு போன தண்ணி எல்லாம் அவங்க ஆத்துல திருப்பி விட்டுருக்காங்களாம். அதெல்லாம் நீங்க திருவிழாவுக்காக அடிச்சு வச்சிருக்கிற இந்த தண்ணியில விஷமா கலந்துருக்கு. அதனாலதான் சொல்றேன்யா, தயவு செஞ்சு யாரையும் ஆத்துல இருந்து தண்ணி எடுக்க வேணாம்னு சொல்லுங்கய்யா.
marikozhundhu, இந்த விஷயம் உனக்கு எப்படிமா தெரியும்?
நான் அந்த வழியா வந்துகிட்டு இருந்தப்போ நம்ம ஹெல்த் ஃபேக்டரி துறைக்கிட்ட இந்த விஷயத்த சொன்னதை என் காதால கேட்டேன். அதனால அந்த ஃபேக்டரி துறையும் அவங்க ஆளுகளும் நம்ம ஹெல்த்த அடிச்சு கொன்னு விட்டாங்க.
marikozhundhu, இத்தனை நாளும் பாவக்கூத்து வருது, கல்யாணம் ஆக போகுதுன்னு சொல்லி நம்ம ஊருக்காரங்களை மட்டும்தான் ஏமாத்திட்டு இருந்தேன். இன்னைக்கு நாலு ஊருக்காரங்களும் கூடி இருக்கிற இந்த ஆத்து திருவிழாவிலேயும் உன்னோட கைவரிசையை காட்ட ஆரம்பிச்சிட்ட பாத்தியா?
இல்ல இல்ல, சத்தியமா இல்லவே இல்ல, நான் சொல்றது பொய் இல்ல, தயவு செஞ்சு என்ன நம்புங்க, நான் சொல்றது அத்தனை உண்மை. எத்தனை நாளா நீங்க என்ன கூப்பிட்டு கூப்பிட்டு சின்ன சின்னதா கிண்டல் பண்ணதுனாலையும் கேவலப்படுத்துறதுனாலையும் என் மனசுல ஏற்பட்ட காயத்தை ஆத்திக்கிறதுக்கு அப்படி ஒண்ணு ரெண்டு பொய்ய சொல்லி ஊரை ஏமாத்துனதுன்னவோ நெசந்தேன். ஆனா இப்ப நான் சொல்றது அப்பட்டமான உண்மையா? தயவு செஞ்சு என்ன நம்புங்க நாட்டமக்கரையா, நான் சொல்றதை தயவு செஞ்சு நம்புங்க.
marikozhundhu, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காத. இத்தனை நாளும் ஏதோ விளையாட்டுத்தனமா நம்ம ஊர்க்காரங்களை மட்டும்தான் ஏமாத்திட்டு இருந்தேன். இன்னைக்கு ஆத்து திருவிழா, அசலூர்காரங்க அத்தனை பேரும் கூடியிருக்காங்க. பொட்ட புள்ள நீ வந்து இப்படி கலாட்டா பண்றது எனக்கு என்னவோ நல்லதா படல.
என்ன மன்னிச்சிருங்கய்யா. இந்த ஊர் ஜனங்களை காப்பாத்துறதுக்கு இதை விட்டா எனக்கு வேற வழி தெரியல.
என்னாச்சு?
என்ன நடந்துச்சு?
ஐயோ ஐயோ, மறிக்குழந்துக்கு என்ன
marikozhundhu யாராவது சொல்லுங்களேன். என் marikozhundhu க்கு என்ன ஆச்சு?
என்னையாச்சு?
என்ன நடந்துச்சு?
நாட்டாமக்காரையா, ஆத்து தண்ணியில விஷம் கலந்துருக்குங்கிறத இப்போ அது நம்புறியா?
விஷமா? என்னம்மா சொல்றா? விஷமா? இப்பதான் முழு மனசோட உன் கழுத்துல தாலி கட்டணும்னு ஓடோடி வந்தமா. என்னம்மா இது, அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சே.
நீங்க தாலி கட்டணும்னு மனசுல நினைச்சதே போதுமுங்க. கல்யாணமாகி உங்க கூட வாழ்ந்து முடிஞ்ச திருப்தி எனக்கு வந்துருச்சு. உங்களுக்கு எனக்கும் பிறந்த இந்த பிள்ளைய வாங்கிக்கங்க.
அம்மா,
இது வரைக்கும் நான் வாழ்ந்த வாழ்க்கையில எந்த ஒரு சராசரி பொண்ணுக்கும் கிடைக்க வேண்டிய எந்த சந்தோஷமும் எனக்கு கிடைக்கலங்க. பெரிய வசதியான குடும்பத்துல பிறக்கல, பெரிய படிப்பும் இல்ல, ஒரு நல்ல துணிமணி கூட நான் கட்டி பார்த்தது இல்லைங்க. என்னைய பார்த்து எந்த ஆம்பளையும் இந்த மாதிரி ஒரு பொண்ணு தனக்கு பொண்டாட்டியா வந்தா நல்லா இருக்குமேன்னு ஆசைப்பட்டது கூட இல்ல. இந்த மாதிரி வாழ்க்கையில நான் என்னென்ன விஷயங்களை தொலைச்சிட்டு தெருவுல நின்னனோ அந்த நிலைமை என் பொண்ணுக்கு வந்துடாம பாத்துக்கங்க. அது மட்டும் இல்ல, என் பொண்ணுக்கு நல்ல துணிமணி வாங்கி கொடுத்து சீமைக்கு அமிச்சு பெரிய படிப்பு படிக்க வைங்க. பருவ குமரியா என் பொண்ணு வந்து நின்னா பாக்குற அத்தனை பேரும் அவளை கையெடுத்து கும்பிடுற மாதிரி வளர்த்து வைங்க. எதிர்காலத்துல என் பொண்ணு பாக்குற ஒவ்வொரு ஆம்பளையும் இப்படி ஒரு பொண்டாட்டி தனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுற மாதிரி அவளை வளர்த்து இந்த ஊருக்கு கூட்டிட்டு வாங்க. செய்வீங்களா?
கண்டிப்பா செய்யறமா.
அன்னைக்கு உன்னை குழந்தையா தூக்கிட்டு இந்த கிராமத்தை விட்டு போனனா உங்க அம்மா ஆசைப்பட்ட மாதிரியே உன்னை எல்லா வகையிலையும் வளர்த்துட்டமா. திருப்பி இந்த கிராமத்துக்கு வந்தா உன்னோட தான் வரணுங்கிற வைராக்கியம் எனக்கு. அதனாலதான் இவ்வளவு நாளா இந்த கிராமத்துக்கே வரல. நான் ஆசைப்பட்ட மாதிரியே உன்னை வளர்த்து, marikozhundhu ஆசைப்பட்ட மாதிரி அவன் மகளை வளர்த்துட்டான்னு இந்த கிராமத்து ஜனங்களுக்கு எல்லாம் காமிச்சாச்சு. அது போதும். இப்ப புரியுதாடா கண்ணா, இந்த கிராமத்து ஜனங்கள் எல்லாம் உனக்கு ஏன் இவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்கன்னு புரியுதா?
<laughs>